முதல் விருதுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அரசு ஆண்கள்
எப்போதும் மாணவர்கள்.
இளம் IPS officer வந்திருக்கின்றார். மயில் வாகனன் இளம் ஐபி.
நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிற இந்த நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில் இன்று ஊரிசு கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழாவிற்கு.
இந்த தொன்மை வாய்ந்த கல்லூரி வளாகத்தில் உங்கள் இந்த உறுதிமொழி என்பது வெறும் வார்த்தைகளால் உதடுகளவில் மட்டும் இருக்கக்கூடாது. இந்த உறுதிமொழி என்பது உள்ள அளவில் இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு போதைப் பொருளை பற்றின ஒரு விழிப்புணர்வு என்பது 18 பேரை ஒரு கேங், அவங்ககிட்ட இந்த 3000 மாத்திரைகளை நாங்கள் கைப்பற்றினோம். ஒரு மாத்திரையை ஏறத்தாழ 500 ரூபாய்க்கு விற்கின்றார்கள். இதனால் பல இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது. போதையில் மிகப்பெரிய கொடூரமான விஷயம் என்ன, உங்களுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை அது பாதிக்கும். உங்களுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை பாதித்தா பியாண்ட் ரெக்கவரி தான் அது. அந்த அளவுக்கு உங்களை கொண்டு போயிடும். அதனால உங்களுடைய குடும்பமே, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியில 20 வருடங்களுக்கு பின்தள்ளப்படுவார்கள். இந்த விஷயத்தை இளைஞர்கள், நீங்க ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸ் மாதிரி.
சான்றிதழ் பெறுகிறார். முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்கள். அவர்களை தொடர்ந்து அரசினர் உயர்நிலைப் பள்ளி பள்ளத்தூர் சான்றிதழ் பெறுகிறார்கள். அவரைத் தொடர்ந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி வேலூர் அவர்கள் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி வேலூர் சான்றிதழ் பெறுகிறார்கள். அவரைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அதற்கு உண்டான சான்றிதழ் பெறுகிறார். பேச்சு போட்டி VKVN மேல்நிலைப்பள்ளி சாஜிதா கௌசர், சஞ்சிதா கௌசர் பேச்சு போட்டிக்கான சான்றிதழ் பெறுகிறார். அவரை தொடர்ந்து யோகேஸ்வரி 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 போகுமா? பேச்சு போட்டிக்கான யோகேஸ்வரி சான்றிதழ் பெறுகிறார். 12A. தொடர்ந்து வந்தனா அவர்கள் பேச்சு போட்டியில் சான்றிதழ் பெறுகிறார். வந்தனா. அவரை தொடர்ந்து அக்னி.